வணக்கம் நேயர்களே. வாகனத்தில் நான் கருவாடு தான் கொண்டு போறேன், வேறு ஒன்றுமே இல்லை என்று சொல்லிட்டு அதற்குள்ள கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்கு மேற்பட்ட பெறுமதி கொண்ட மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகள் ஒருவர் வாகனத்தில் வைத்து கடத்தி இருக்கிறார். இந்த விடயம் எப்படியோ போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் குறித்த வாகனம் வழி மறைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. தரமான மரத்தளபாடு வகைகள், கட்டில்கள், மெத்தைகள், மின் விசிறிகள் மற்றும் சகல பாவனைகளுக்குமான இலத்திரனியல் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வடக்கின் தளபாடு உற்பத்தியாளர் மங்களா காட்சி அறை. பண்டிகை கால விசேட விலை கழிவுகளுடனும் இவர்களிடமிருந்து சகல விதமான பொருட்களையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். கே கே எஸ் வீதி, மனோகரா சந்தி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இருபத்தைந்து நாற்பத்தி மூன்று ஐநூற்று அறுபத்தி ஒன்பது. மங்களா காட்சி அறை, வடக்கின் தளவாட உற்பத்தியாளர். நாங்கள் சொன்னது போல கருவாடு கொண்டு செல்வதாக கூறி பத்து மில்லியன் ரூபாய்க்கு பெறுமதியான மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகளை புத்தளம் கல்பிட்டி பிரதேசத்தில் இருந்து வவுனியாவிற்கு ஒரு நபர் கொண்டு வந்திருக்கின்றார் வாகனம். அந்த வாகனத்தில் அது வருகிறது என்று தெரிந்த வவுனியா போதை தடுப்பு பிரிவு, ஊழல் தடுப்பு பிரிவைச் சேர்ந்தவர்கள் உடனடியாக விரைந்து சென்று அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். சோதனை செய்து பார்த்த பொழுது அதில் இந்த போதை மாத்திரைகள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகளாம், பத்து மில்லியனுக்கும் அதிகமானவை. இவை எங்கே கொண்டு வரப்பட்டது என்றால், போதைப் பொருளை கடத்துகின்ற ஒருவர் வவுனியாவில் இருக்கிறாராம், அவருக்காகத்தான் கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்பட்டது. உடனடியாக அது தொடர்பான விசாரணைகளை வவுனியா போலீசார் இன்னும் மேலதிகமாக தீவிரமாக விசாரித்து வருகின்ற பொழுது நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு இந்த போதை மாத்திரைகள் விநியோகிக்கப்பட்டு வருவதான ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த போதை மாத்திரைகள் ஒவ்வொன்றும் தலா முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுமா. ஒரு மாத்திரை முன்னூறு ரூபாய். அப்படி இந்த மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மாத்திரைகளும் விற்பனை செய்யப்பட இருந்தன. இந்த வவுனியாவுக்கு வந்திருந்த போதை மாத்திரைகள் வேறு எந்தெந்த மாவட்டங்கள், மாகாணங்களுக்கு செல்லவிருந்தது, அதனுடைய தொடர்புடையவர்கள் யார், வியாபாரிகள் யார் என்ற விடயங்கள் தொடர்பாகவும், ஏற்கனவே இவர்கள் இந்த தொழிலில் ஈடுபடுகின்றவர்களாயின் அவர்களிடம் போதை மாத்திரைகளை பெற்ற மாணவர்கள் பட்டியலை ஆராய வேண்டும். ஏனென்றால் அவர்களும் போதைக்கு அடிமையாக இருப்பார்கள். அந்த மாணவர்களை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. வேறு மாணவர்கள் அதனுடன் தொடர்புபடாமல் இருக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியதும் கட்டாயமானது. எனவே இந்த செய்தி இப்பொழுது பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கிறது. நிறைய சம்பவங்கள் இதே போல நடந்தாலும் கூட கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது அது ஒரு பெரிய பாரதூரமான விடயமாக நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இப்படி எவ்வளவு வந்துடுச்சோ, இன்னும் எத்தனை பேர் இதுக்கு அடிமையா இருக்கிறாங்களோ, இன்னும் எவ்வளவு பேர் இந்த தொழிலை செய்யறாங்களோ, இன்னும் எத்தனை மாத்திரை வரவிருக்கோ, புத்தளங்கற்பிட்டியிலிருந்து வவுனியாக்க வந்திருக்கின்றா, வேறு எங்கெங்க இருந்தெல்லாம் இங்க வருதோ என்ற மாதிரி பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்கள், புத்திஜீவிகள் மற்றும் சமூகம் நன்றாக இருக்க வேண்டும், நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இது ஒரு பாரிய செய்தியாக, ஒரு அதிர்ச்சியான செய்தியாக அமையும். எனவே மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகள், இந்த வாகனமும் வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெறுகின்றன சாரதியிடம். இனி அவர் சொல்லுகின்ற விடயங்களை வைத்துத்தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வவுனியா போலீசார் துரிதமாக மேற்கொள்வார் என்பதை அறிய முடிகிறது. பார்ப்போம், நாளை நாளைய மறுதினங்கள் உண்மை நிலவரங்களை நாங்கள் அறியலாம். இதனுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதையும் அறியலாம். மீண்டும் சந்திப்போம். கருத்துக்களை பகிருங்கள் உறவுகளே. தரமான மரத்தளபாடு வகைகள், கட்டில்கள், மெத்தைகள், மின் விசிறிகள் மற்றும் சகல பாவனைகளுக்குமான இலத்திரனியல் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வடக்கின் தளபாடு உற்பத்தியாளர் மங்களா காட்சி அறை. பண்டிகை கால விசேட விலை கழிவுகளுடனும் இவர்களிடமிருந்து சகல விதமான பொருட்களையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம்.
கே கே எஸ் வீதி, மனோரா சந்தி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இருபத்தைந்து நாற்பத்தி மூன்று ஐநூற்று அறுபத்து ஒன்பது. மங்களா காட்சி அறை, வடக்கின் தளவாட உற்பத்தியாளர்.